ரீசெண்டாக மத்திய அரசு அஞ்சாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் படிக்கிற பசங்களுடைய ஆல்ஃபாஸ் சிஸ்டம் கேன்சல் பண்ணியிருந்தாங்க உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் க்ளாஸ்க்கு போயிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஆல்ஃபாஸ் போட்டு நெக்ஸ்ட் நேஸ் கிளாஸ் வந்து அனுப்பிச்சுட்டே இருப்பாங்க இதுக்கப்புறம் அப்படி பண்ணக்கூடாது கண்டிப்பாக அவங்க வந்து இறுதி தேர்வுதான் தேர்ச்சி பெற்றால் தான் அடுத்த வகுப்புக்கு போகணும் தேர்ச்சி பெறலை அப்படின்னா அடுத்த ரெண்டு மாதத்துல உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும் அந்த எக்ஸாம் ஏதாச்சும் தேர்ச்சி ஆனால் அவங்க அடுத்த கிளாஸ் போகலாம் அப்படி தேர்ச்சி ஆகலை அப்படின்னா அவங்க என்ன கிளாஸ் படித்தாங்களோ அதே கிளாஸ்லாம் இருக்கணும் அப்படின்ற நியூ லாவை கொண்டு வந்திருக்காங்க இந்தியாவில் புதிய கல்வித் கொள்கையில் இது ஆல்ரெடி இருக்குது அதை இப்போ வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க தமிழக அரசு இதை வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம் தமிழ்நாட்டில் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இது தேவை தான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா இல்லை தமிழக அரசு சொல்றது தான் சரி இது இப்போதைக்கு தேவையில்லை இல்லை இம்ப்ளிமெண்ட் பண்ண தேனா அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போயிடுங்க என்னோட கருத்தை நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லுவேன் ஏன் அப்படின்னா ஆல்ரெடி ஆல்பாஸ் ஆல்பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பசங்களையும் கொண்டு வரதுனால தான் டென்த்தில் நிறைய மாதம் ஃபெயில் ஆகுவாங்க அந்த ஆல்ஃபா சிஸ்டால் நானே நேரடியாக பாதிக்கவும் பட்டிருக்கேன் ஸோ எனக்கு இந்த ஆல்பாஸ் சிஸ்டம் வேணாம் இதை எடுத்துட்டு பாஸ் ஆனால் அடுத்த கிளாஸ் போகலாம் அப்படின்ற சிஸ்டம் கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்களுடைய ஒருத்தான் கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போயிடுங்க